NSA astro சேனலை தொடர்பிற்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கைரேகை ஜோதிடம் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள். ஜாதகம் இருக்கிறவங்க அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி 2025 என்ன பலன்கள் தரும், 2026 என்ன பலன்கள் தரும்ன்றது லக்னம் ராசியை கம்பேர் பண்ணி அவங்க ஜாதக ரீதியாக பார்த்துடலாம். அதேமாதிரி ஜாதகம் இல்லாதவங்க கைரேகைப்படி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்குண்டான பதிவு தான் உங்களுக்கு வந்து முழுமையான விளக்கம் இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவுகள் பார்க்கும்போது உங்களுக்கு லைஃப் லாங் சொல்லக்கூடிய அமைப்பும், சனி மேடு உங்களுக்கு என்ன மாதிரி அமைப்பில் இருந்தால் என்ன பலன்கள் தரும், குரு மேடு என்ன மாதிரி அமைப்பில் இருக்கணும், அதேமாதிரி ராகு கேது மேடுகள் என்ன மாதிரி அமைப்பில் இருக்கணுன்றதை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதில் விதி ரேகையை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எந்தெந்த காலகட்டத்தில் அந்த பயிற்சிகள் வரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் தருன்றதை நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து பொறுமையாக பாருங்கள். சில பேர்லாம் பாதியிலே பார்த்துட்டு சில விஷயங்களை அவங்களுக்கு புரியாமல் கமெண்டில் வந்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் முழுமையாக நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து கிளியராக தெரிஞ்சிடும். சப்போஸ் அப்படி உங்களுக்கு விளக்கம் சரியாக புரியலன்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்டான விளக்கத்தை நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவோம். அதே நிலையில் ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பார்த்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். ஒரு தெளிவான ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ஜாதகம் இருக்கிறவங்களும் கைரேகையை பார்த்து கூட நீங்கள் வந்து மேட்ச் பண்ணலாம். ஏன்னா சில பேருக்கு பார்க்கும்போது ஜாதகத்தில் சொல்லக்கூடிய பலன்கள்லாம் மாறும், ஆனால் கைரேகையில் மாறாது. அப்போ வந்து நம்ம ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி கூட பார்த்துக்கலாம் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக பாருங்கள். புரியலனாலும் இந்த வீடியோவை இன்னொரு வாட்டி ரிப்பீட்டாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். யாரோட கைரேகையில் பாருங்கள், இந்த குரு பயிற்சியும் அதே மாதிரி சனீஸ்வரன் பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் யாருக்கெல்லாம் நல்ல ஒரு பலன்கள் தரும், அதுக்குண்டான விதிமுறைகள் சொல்லக்கூடிய அமைப்பு உங்கள் கைரேகையில் இருக்குது. ஆண்களை வந்து வலது கையில் பாருங்கள், பெண்களை வந்து இடது கையில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய மெத்தட். இப்போ பொதுவாக பார்க்கும்போது இந்த மேடு சொல்லக்கூடியதான் குரு மேடு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த குரு மேடு உங்களுக்கு வந்து பார்க்கும்போது அதிக பள்ளமாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி அதிகப்படியான தடைக்கோடுகளும் இருக்கக்கூடாது. அப்போ வந்து இந்த மேடு ஒரு மத்தியமான அளவில் இருக்கணுன்றது சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ சேரோட கைரேகைப்படி பார்க்கும்போது இந்த மேடு சொல்லக்கூடியது நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்கலாம். அதே நிலையில் உங்களுக்கு வந்து இந்த குரு மேட்டில் உங்களுக்கு வந்து இப்படி ஒரு கோடு போகுதுனாலும் ரொம்ப யோகமான அமைப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே நிலை இந்த கோடே உங்களுக்கு வந்து இந்த திருசூல அமைப்பில் ரேகைகளை பிரியுதுனாலும் யோகமான அமைப்புன்னு சொல்லக்கூடியது. நெக்ஸ்ட்டு இந்த கோட்டில் வந்து உங்களுக்கு வந்து டைமண்ட் ஷேப் வடிவங்கள், இது மாதிரி சதுர குறியீடுகள் இருந்தாலும் உங்களுக்கு யோகமான அமைப்பு, குருமேடு நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இதை தாண்டி உங்கள் கைரேகைப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சாலமன் ரேகைன்ற மாதிரி இருந்ததுன்னா ரொம்பவே அருமை. இந்த மாதிரி ரேகை இருந்தாலும் குருமேடு நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அடுத்தது உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த ரேகைகள் இருந்தாலும் சிறப்பு. இந்த மாதிரி ஒரு பிரமிடு ஷேப் வடிவங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பிரமிடு ஷேப் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாலும் இதுவும் யோகமான அமைப்பு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது குருமேடு நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய சைன் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து குருமேடு நல்லா இல்லாத அமைப்பு எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, குருமேடு நீங்கள் இப்போ நார்மலாக இப்போ இந்த கைரேகை ஃபோட்டோ பார்க்குறீங்களா, இதே அமைப்புல இருந்தால் அந்த குருமேடு ரொம்ப சுருக்கமாக இருந்ததுன்னா அந்த குருமேடு சிறப்பாக இல்லை. இதை தவிர்த்து இவருக்கு வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு தடை கோடுகள் மைனஸ் மாதிரி இப்படி வரக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கோடுகள் வந்தாலும் குருமேட்டில் அந்த அளவுக்கு நல்ல ஒரு சைன் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து பார்க்கக்கூடிய அமைப்பில் இவருக்கு வந்து பார்க்கும்போது இந்த கீழ் செவ்வாய் மேட்லேருந்து ஒரு ரேகை வந்து இப்படி ஏறக்கூடாது. இது மாதிரி எங்கே வேணால் ஏறலாம். இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து இந்த கீழ் செவ்வாய் மேடு சொல்லுவோம், இந்த இடத்துல இருந்து குருமேடை நோக்கிற மாதிரி ரேகைகள் ஏறினாலும் அதுவும் பார்க்கும்போது பெருசாக நம்ம யோகம்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ரேகை அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த குருமேடு சொல்லக்கூடியது நல்லா இருக்கு. அப்போ அந்த குரு பயிற்சி எப்போ ஏற்படுதோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும், கேரியரில் ஒரு சேஞ்சஸ் தரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போவோம். அது நம்ம எப்படி நம்ம வந்து கம்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட்டு வந்து எந்தெந்த காலத்தில் எப்படி எப்படி உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும்னு நான் சொல்கிறேன். அப்போ வந்து குரு பயிற்சி குருமேடு நல்லா இருந்துட்டாலே எனி டைமும் உங்களுக்கு 100% குரு பயிற்சி ஏற்ப சொல்லலாம் நல்லது நடக்குமா கேட்டிங்கன்னா விதி ரேகையை கம்பேர் பண்ணணும். அடுத்தது நான் அதை தான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து இப்போ வந்து மேடுகளை கம்பேர் பண்ணலாம். இப்போ வந்து குருமேடை பார்த்துட்டோம், சனீஸ்வரன் மேடை பார்ப்போம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து சனீஸ்வரன் சொல்லக்கூடியவங்க இங்கே தான் வருவாங்க, சனீஸ்வரன். அப்போ வந்து அந்த சனி மேடு சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்து ரொம்ப அளவுக்கு மீனா அமுதம் நஞ்சுன்ற மாதிரி ஒரு உப்பலாக இருக்கக்கூடாது. நீங்கள் இந்த குருமேடு எப்படி இருக்கு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சனீஸ்வரன் மேடு கொஞ்சம் பள்ளமாக இருக்கணும். பள்ளமாக இருந்ததுன்னா நல்லது தான் நடக்கும். அதுவும் ரொம்ப பள்ளம் கிடையாது. எப்பயுமே பார்க்கும்போது அளவுக்கு மீனாலும் அமுதமும் நஞ்சு சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப பள்ளமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப உப்பலாகவும் இருக்கக்கூடாது. அந்த அமைப்பில் படி பார்க்கும்போது இவரோட அமைப்புக்கு இந்த சனி மேடும் இந்த கைரேகைகளை நல்லாவே இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்துங்க. இந்த மாதிரி கொஞ்சம் உள்வாங்கின மாதிரி இருக்குது. குருமேடு உப்பலாக இருக்குது, சனி மேடு கொஞ்சம் உள்வாங்கின மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பார்த்துங்க. கொஞ்சம் இந்த குருமேடுக்கும் இதுக்கும் உங்களுக்கு கம்பேர் பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால் இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்து இந்த சனீஸ்வரன் மேட்லேயும் சரி, இந்த குருமேட்டில் இருக்கக்கூடிய மேடு மாதிரியே உங்களுக்கு சைன் வரலாம். இந்த மாதிரி ரேகைகள் இருந்தாலும் சரி, இது விதி ரேகையோட கனெக்ட் ஆகிட்டு இவங்களுக்கு இப்படி வரும். இதான் விதி ரேகை. விதி ரேகையோட கனெக்ட் ஆகிட்டு இந்த மாதிரி ரேகைகள் இது வரைக்கும் ஏறினாலும் சனிமேடு நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த ரேகையிலே பார்க்கும்போது இந்த மாதிரி வி ஷேப்பில் வடிவம் வந்தாலும் நல்லா இருக்கு. இல்லைன்னா இந்த மாதிரி திருசூல அமைப்பில் ரேகையில் போனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த சனிமேட்டில் கரு மச்சங்கள்லாம் இருக்கக்கூடாது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த சனிமேடு சொல்லக்கூடியது மச்சங்கள் குருமேட்டில் இருந்தாலும் சரி, சனிமேட்டில் இருந்தாலும் சரி, சூரிய மேட்டில் இருந்தாலும் சரி, இந்த மேடு வந்து கெட்டு போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ வந்து மச்சங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்தது இந்த சனீஸ்வரன் மேடில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உடுக்கை ஷேப் வடிவம்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உடுக்கை ஷேப் சொல்லுவோம்.
இந்த உடுக்கை ஷேப் வடிவம்லாம் இருந்ததுன்னா சனி மேடு கெட்டு போச்சு. அப்போ இவங்கெல்லாம் தொழில் பண்ணாலும் சிறப்பாகாது. எப்போல்லாம் சனி பயிற்சி ஏற்படுதோ அப்போல்லாம் பெரிய அளவில் துன்பங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைன்ற மாதிரி ஏற்பட்டுரும். அப்போ வந்து சனீஸ்வரன் அமைப்பு இப்போ சொன்ன மெத்தடில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நிலை. அதிகமாக வலுத்து இருக்கக்கூடாது, அதிகமாக பள்ளமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி சில ரேகைகளோட அமைப்பு சிறப்பாக இருந்ததுன்னா இவங்களுக்கு சனி மேடு சொல்லக்கூடியது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும் சொல்லக்கூடிய நிலை. ராகு மேடை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த ராகு கேதுகள் பயிற்சி சொல்லக்கூடியது இதுதான் ராகு மேடு. அடுத்தது இது வந்து கேது மேடு. இந்த ராகு மேடு கேது மேடு உங்களுக்கு நல்லா இருக்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சதுர குறியீடுகள் அமைப்புலாம் வரக்கூடாது. சதுர குறியீடுகள் சொல்லக்கூடியது இப்படி வரும். இந்த மாதிரி ஒரு சதுர குறியீடுகள் இப்படி வந்தாலும் சிறப்பு கிடையாது. இதை தவிர்த்து இவங்களுக்கு வந்து இந்த சதுர குறியீடுகள் இருந்து இந்த இடத்துல இப்படி இருந்து கூடவே இந்த இடத்துல ஒரு ரேகைலாம் வந்து கனெக்ட் ஆயிடுச்சுன்னா இது வந்து விபத்துன்ற மாதிரிலாம் கொண்டு வந்து கொடுக்கும். அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. இல்லைன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்ற மாதிரி ஒரு கேட்டகரிலையும் போகும். இந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. அப்போ வந்து ரேகைகளை பார்க்கும்போது இந்த ரேகைகளை சாருக்கு வந்து பார்க்கும்போது இந்த ராகு மேடு நல்லாவே இருக்குது. எங்கேயுமே தடை கோடுகள்லாம் கிடையாது. இந்த விதி ரேகை கிளீனாக பயணிக்குதுன்னா அப்போ இந்த ராகு மேடு கிளியராக இருக்குது. அப்போ வந்து இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் ராகு பயிற்சி ஏற்பட்டால் நல்லா இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. நெகட்டிவான கோடுகள் நான் சொல்லக்கூடிய அமைப்புலாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ராகு மேடு சிறப்பு இல்லை. அதே மாதிரி கேது மேடு சொல்லக்கூடிய அமைப்புல இவருக்கு வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல இதுதான் கேது, இதுதான் உங்களுக்கு வந்து கேது மேடு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கிரகம் தான் நல்லது செய்யும். சாருக்கு வந்து ராகு மேடு நல்லா இருக்கு, கேது மேடு சொல்லக்கூடிய அருமையாக இருக்கான்னு கேட்டீங்கன்னா இவருக்கு ஓரளவுக்கு மத்தியமாக இருக்கு. கேது மேடும் ஓரளவுக்கு சப்போர்ட் தான் பண்ணுது. கேது மேடுல நம்மளுக்கு வந்து மேக்சிமம் வந்து நன்மைகளோட தீமைகள் சொல்லக்கூடியதான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது வந்து ரொம்ப நீங்கள் தெரிஞ்சிக்க வேணாம். அது வந்து பார்க்கும்போது சில ரேகைகளோட அமைப்பில் மாற்றங்கள் நிறைய இருக்கும். அதை நான் சொன்னால் உங்களுக்கு குழப்பங்கள் இருக்கணும். அதனால் ராகு பயிற்சி, குரு பயிற்சி, அடுத்தது சனி பயிற்சி, இந்த மூன்று பயிற்சிகளும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருந்துன்னா சப்போர்ட் பண்ணும். அதில் நம்ம எப்படி நம்ம வந்து கணக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து ஒரு ஒரு விதிரேகைக்கும் ஒரு ஒரு மெஷர்மெண்ட் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த அமைப்படி பார்க்கும்போது இப்போ விதிரேகை சொல்லக்கூடியது உங்களுக்கு இங்கேருந்து கனெக்ட் ஆகுதுன்னு வச்சுங்க. இங்கேருந்து உங்களுக்கு விதிரேகை கனெக்ட் ஆகிட்டு இப்படி போகுது. இதில் வந்து பார்க்கும்போது இந்த விதிரேகையில் எல்லா ரேகையிலும் இப்படி ஒரு மேல் நோக்கின கொடுக்கலாக இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இல்லைன்னா இங்கேருந்து கூட ஒரு ரேகை வரலாம். இங்கேருந்துலாம் ரேகை வந்தோன்னா ஒரு பிஸ்னஸில் நீங்கள் வந்து ராகு மேடு வரக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு பெரிய அளவில் வளர்ச்சிகள் பெறுவீங்க இந்த காலகட்டம்லாம். இந்த காலகட்டம்லாம் பார்க்கும்போது இந்த விதிரேகை கம்பேர் பண்ணும்போது ஒரு 32 வயசுன்ற மாதிரி வரும், அதிகப்படியான வளர்ச்சிகள் வரும். அதே நிலையில் உங்களுக்கு வந்து இந்த விதிரேகையில் இந்த மாதிரி மேல் நோக்கின கோடுகளாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து இந்த குரு பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி, இந்த மூன்று மேடுகள் நான் சொல்லக்கூடிய மேடுகள்லாம் குரு மேடு, சனி மேடு, ராகு மேடு, கேது மேடு நல்லா இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து வளர்ச்சிகளை நோக்கி பயணிப்போம். கரெக்டாக ஒரு 40 வயசு வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு சதுர குறியீடுகள் வந்து அப்போ வந்து உங்களுக்கு இந்த ராகு மேடு சொல்லக்கூடியது நல்ல பலன்களே தராது. ஏன்னா 40 வயசு ராகு மேடு கிட்ட வந்துடுவீங்க. இப்போ விதிரைகள் சடக்கூடிய வந்து அப்போ ராகு மேடு சொல்லக்கூடிய பெரிய அளவில் நீங்கள் வந்து ராகு கேது பயிற்சிகள் வரக்கூடிய பெரிய அளவில் விரயம் பண்ண போறீங்க. அப்போ குரு பயிற்சி ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும், சனி பயிற்சி ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே நிலைப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ராகு மேடு தாண்டி கரெக்டாக உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு 47 வயசுல உங்களுக்கு வந்து சனி பயிற்சி ஏற்படுதுன்னு வச்சுங்க. சனி பயிற்சி ஏற்பட போகுது அந்த டைமில் உங்களுக்கு 47 வயசு வரக்கூடிய கரெக்டாக வந்து சனி பயிற்சி ஏற்படுது. அந்த டைமில் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது கரு மச்சங்கள் உருவாயிருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து கீழே இறங்கின கோடுகளாக இருக்குனாலும் சரி, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு சரிவு ஏற்பட போகுது. பிஸ்னஸ் அந்த விஷயங்களை ஒரு சரிவு காட்ட போகுதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம இதுதான் விதிரேகைக்கு ஒரு மெஷர்மெண்ட் வீடியோ தனியாக போட்டிருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவாக தெரிஞ்சிடும். அடுத்தது உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல சப்போஸ் உங்களுக்கு வந்து குரு பயிற்சி ஏற்பட போகுது. இங்கெல்லாம் ஒரு 51 வயசுன்ற மாதிரி வரும், 51 வயசு வரும். இந்த குரு பயிற்சி இங்கே ஏற்படுதுன்னு நினச்சிங்களேன். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ரேகைகளோட அமைப்பில் சதுர குறியீடுகள் இல்லைன்னா வட்ட வடிவமான மார்க்கு இல்லைன்னா ஒரு தடை கோடுகள் மைனஸ் மாதிரி ஒரு கோடுகள் வருதுன்னு நினச்சிங்க. இந்த மாதிரி ஒரு இப்படி மைனஸ் மாதிரி ஒரு கோடு வருதுன்னா கரெக்டாக இந்த இருதய ரேகைக்கு நேராக இப்படி வந்து இப்படி மைனஸ் மாதிரி வந்ததுன்னா இருதயம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு குரு பயிற்சி ஏற்படக்கூடிய காலத்தில் மாற்றங்கள் ஏற்படுமா கேட்டால் நெகட்டிவாக ஏற்படும். அதுதான் விஷயங்கள். அப்போ வந்து நம்ம வந்து விதிரேகைக்கு ஒரு ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. அந்தந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிலாம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படும்ன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விதி ரேகையில தடை கோடுகளோ குறுக்கு கோடுகளோ இருக்கக்கூடாது. இதை தான் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ எனக்கு மேடுகள்லாம் நல்லா இருக்குது சார், ஆனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சனி பயிற்சி ரொம்ப தொந்தரவு வருதுன்னா நீங்கள் அந்த விதி ரேகையில மெஷர்மெண்ட் பாருங்கள். அந்த அந்த டைமுக்கு உங்களுக்கு என்ன வயசு, அந்த டைமில் சனி பயிற்சி வரக்கூடிய அமைப்பில் அந்த ரேகையில ஏதாச்சும் ஒரு தடை கோடுகளோ கீழே இறங்கின கோடுகளோ இருந்திருக்கும், அந்த இல்லை சதுர குறியீடுகளாக இருந்திருக்கும். அப்போதான் நம்ம பார்த்து நம்ம புரிஞ்சுக்க முடியுமே. இந்த மாதிரி தான். ஏன்னா கைரேகை வந்து ரொம்ப நுணுக்கமானது சார். ஏன்னா வந்து மேடுகள்லாம் நல்லா இல்லைன்னா உங்களுக்கு எப்பவுமே குரு பயிற்சி ஏற்படாது, ஒன்றும் பெருசாக அதனால உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படாது. மேடுகள் குரு மேடு நல்லா இல்லை, சனி மேடு நல்லா இல்லை, ராகு கேது மேடு நல்லா இல்லைன்னா எனி டைம் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி வந்தாலும் சரி, சனி பயிற்சி வந்தாலும் சரி, குரு பயிற்சி வந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் தான் கொடுக்கும். எல்லாருக்கும் நல்லா இருக்குன்றாங்க, எனக்கு இது வரைக்கும் நல்லாவே இல்லையான்னு சொல்லுவாங்க. அப்போ இதுதான் விஷயங்களே. அப்போ வந்து நம்மளுக்கு இதை வந்து 9 நவங்களும் கம்பேர் பண்ணலாம். ஆனால் பயிற்சிகள் சொல்லக்கூடியது 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ராகு கேது பயிற்சி தான் வரும், ஒரு வருஷத்துக்கு குரு பயிற்சி வரும், அதே மாதிரி 2.5 வருஷத்துக்கு சனி பயிற்சி வரும். அப்போ வந்து இந்த பெரிய பயிற்சினால நிறைய சேஞ்சஸ் இருக்கும். மற்றெல்லாம் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியன்லாம் பார்க்கும்போது ஒரு மாதத்துல மாறுவாங்க, சந்திரன்லாம் 2.5 நாள்ல மாறுவாங்க, இந்த மாதிரி சுக்கிரன்லாம் பார்க்கும்போது ஒரு மாதங்கள், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் ஏற்படும். அப்போ வந்து இதெல்லாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். அதனால இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு குழப்பல மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. 1க்கு 2 வாட்டி கூட ஒரு வாட்டி திருப்பி திருப்பி பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். நான் சிம்பிளாக தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இதுலேயே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க, உங்களுக்கு இன்னும் தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் நட்பு வட்டாரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.